அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
அஹ், வணக்கம் சாதிக்.
வணக்கம்.
நாங்கள் இன்னொரு அலசல் நிகழ்ச்சியிலே இன்றைக்கு சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். அஹ், முதலாவதாக ஒரு பத்திரிகை செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. பாராளுமன்றத்தில் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி அனுரவின் கொள்கை பிரகடன உரை. இப்போ உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே வந்து அமைச்சர்களுடைய அமைச்சரை வந்து நேற்று பதவியேற்றிருக்கு. அப்போ இருபத்தோராம் தேதி வந்து பாராளுமன்றம், அஹ், புதிய பாராளுமன்றம் வந்து கூடுவதாக எல்லாம் ஆயத்தங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். பாராளுமன்ற உறுப்பினர்களை அஹ், பதிஞ்சு அவருடைய விவரங்களை எடுக்கும் அஹ், விவர நடவடிக்கையெல்லாம் நேற்றைய தினமே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தன்னுடைய அஹ், கன்னி பாராளுமன்ற உரையினை, அஹ், தன்னுடைய கொள்கை பிரகடன உரையினை வந்து ம், இருபத்தி ஓராம் தேதி வியாழக்கிழமை அவர்கள் நிகழ்த்துவதாக அஹ், தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த உரையினை வந்து நாட்டு மக்கள் வந்து மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதிலே வந்து பல்வேறு விடயங்கள், அரசியல் அமைப்பு திருத்தங்கள் தொடர்பானது உட்பட பல்வேறு விடயங்கள் வந்து இதிலே தெரிவிக்கப்படலாம் என்ற கருத்துக்கள் வந்து அஹ், தற்பொழுது பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன.
அதாவது ஒரு ஒரு இமாலய வெற்றியின் பின்னர் என்ன ஒரு மிகப்பெரிய அஹ், பாராளுமன்ற அங்கத்தவர்களை தனது பக்கம், அஹ், அரசாங்கத்தின் பக்கம் வைத்துக்கொண்டு உரையாற்றி இருக்கின்றார்.
யா, இமாலய வெற்றி அநூறு அலை, அநூறு பேரலை
மூன்று வீதத்திலிருந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கின்றார். பார்ப்போம் அவரது உரையில் என்ன விடயங்களை கதைக்க இருக்கின்றார் என்பதை பார்ப்போம்.
பார்ப்போம்.
இது அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அஹ், வெறுமனே வளமையான அரசாங்கங்கள் போன்று இவர்களும் ஒரு கண்துடைப்பான விடயங்களை செய்ய போகின்றார்களா?
பாராட்டவும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், குறை பிடிக்கவும் எதிர்பார்த்துக்கிறார்கள்.
நிச்சயமாக. அதாவது எவ்வாறு அந்த ஒரு அலை இவருக்கு இப்படி வந்ததே, இவர் பிழைவிடுகின்ற சந்தர்ப்பங்கள் அதை அது அதே போன்று திரும்பிவிடப்படும் என்பதில் மாற்று கருத்து கிடமில்லை.
திரும்ப
அஹ், அடுத்ததொரு செய்தி வந்திருக்கிறது. இதுவும் அஹ், பாராளுமன்ற தேர்தல் சம்பந்தமானது. ஐம்பத்தி மூன்று லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி எட்டு பேர் வாக்களிக்கவில்லை. அதாவது இரண்டு கோடி இருபது லட்சம் சனத்தொகை நினைக்கின்றேன். இம்முறை வாக்களித்தோர் தொகை ஒரு கோடியே நாற்பது லட்சத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி இருபத்தைந்து
தான் அதிகரிப்பு என்று சொல்லி போட்டிருக்காங்க. அந்த வளமையை விட வளமையை விட இல்லை, இன்னும் பே வளமையாக வாக்களிக்காத ஆட்கள் கொஞ்சம் பேர் இருப்பினும் அதை விட இந்த முறை வந்து ஒரு லட்சத்தி சாரி பதினாலு லட்சம் பேர் வந்து வாக்களிக்க இல்லை, வாக்களி மேலதிகமாக வாக்களிக்க இல்லை.
குறைவுதான். ம் இல்லை. அதில் உதாரணமாக நிரந்தரமாக ஒரு அரசியல் கட்சிக்கு சார்பாக இருந்தவர்கள் அவர்கள் என்ன சொன்னாலும் மாற மாட்டார்கள். அவர்கள் ஓகே வேறு ஒன்றும் செய்ய இயலாது என்ற காரணத்துக்காக சிலர் வாக்களிக்காமல் விட்டிருக்கலாம். சிலர் இந்த அரசியலில் ஒரு விருப்பம் இல்லாமல் வாக்களிக்காமல் விட்டிருக்கலாம். சிலர் இவர்கள் என்பிபி வெல்ல போகின்றது நாங்கள் வாக்களிக்க வேண்டும் என்றிருக்கலாம்.
அரசியல்வாதிகள் அரசியல்
சிலர் அல்லது அஹ், அசட்டை இனமாக
அதாவது வடக்கு கிழக்கு உட்பட நாடு முழுவதுமே அந்த அரசியல் கட்சிகள் தொடர் தொடர்பான விமர்சனங்கள் இப்பொழுது மக்களுக்கு ஏற்பட்ட அதிருப்தியால் வந்து சில பேர் மாற்றுக் கட்சிகளுக்கு போய் வாக்களிக்காமல் வாக்களிப்பிற்கே போகாமல் இருந்த சந்தர்ப்பங்களும் பெரும்பாலும் நடைபெற்றிருந்தது.
ம், அதாவது இருக்குது இருக்குது என்ன இப்போ இப்போ பல்வேறு கட்சிகள் பிரிந்திருந்த நிலைமை
அது யாழ்ப்பாணத்திலும் சரி, வடக்கு கிழக்கிலேயும் வந்து அது வந்து இருந்து இருந்திருக்கு. அதால் சில கட்சிகள் தோற்பதற்கு கூட வாக்களிப்பு மக்களுடைய எண்ணிக்கை குறைந்தோன்னே சில கட்சிகள் தோற்பதற்கு கூட அது ஒரு காரணமாக அமைந்திருக்கின்றது.
அமைந்திருக்கின்றது.
அடுத்ததாக ஒரு அ, செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. அ, வடக்கை வென்ற முதல் தலைவன் அனுரவுக்கு ஐதேக வாழ்த்து. இது வந்து அப்ப இலங்கை வரலாற்றிலே ஒருபோது உமக்கு நிறைவேற்றிக் கொள்ள முடியாமல் போன வடக்கில் வாழும் தமிழர்களின் நம்பிக்கையை பெறும் விடயத்தில் தற்போது ஜனாதிபதியும் அதிகாரத்துக்கு வந்துள்ள அரசாங்கம் வெற்றி பெற்றுள்ளது என்று சொல்லி ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன வந்து தெரிவித்திருக்கிறார். அப்போ இது ஒரு உண்மையிலேயே உண்மையான கருத்துண்டு. உம், அஹ், பல வருடங்களுக்கு பிறகு வந்து என்பிபி ஒரு தேசிய கட்சி ஒன்று வந்து யாழ்மா யாழ் குடாநாடு வடக்கு கிழக்கு உட்பட பல்வேறு பிரதேசங்களை வந்து நாடு முழுவதுமே கிழக்கிலே தவிர பெரும்பான்மையான ம், அஹ், ஆசனங்களை கைப்பற்றி அமோக வெற்றியை வந்து இவர் எடுத்திருக்கிறார். அது வந்து அதில் வடக்கை வென்ற முதல் தலைவன் என்று சொல்லி அனுரவுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறார்கள். இந்த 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 த- இந்த இந்த கருத்தில் இன்னொரு கருத்தையும் நாங்கள் உண்மை என்று ஒத்துக்கொள்ள வேண்டும். இந்த என்பிபியிலே உதாரணத்துக்கு யாழ்ப்பாணத்திலே தெரிவு செய்யப்பட்டவர்கள் எடுத்தோம் என்று சொன்னால் என்பிபியிலே மக்கள் போட்ட வாக்குகள் வந்து அந்த குறித்த அங்கத்தவர்கள் என்றதையும் விட அது அனுரவுக்கு, அ, ஓ அனுரவினுடைய அந்த பேச்சு, அனுரவுடைய கொள்கைகள், அனுரவுடைய ஜனாதிபதி தேர்தலின் பிற்பாடு அவருடைய செயற்பாடுகள் தொடர்பான மக்களுக்கு ஏற்பட்ட அமோக ஆதரவு தான் அந்த கட்சிக்கு கிடைச்ச அ, வெற்றியாக
கட்சிக்கு அனுரவுக்கானது. உண்மையிலே அது கட்சி என்று சொல்ல முடியாது, ஜேவிபிக்கான ஓட் கிடையாது, இது அனுரவுக்கான ஓட்.
ஜேவிபிக்கான ஓட்டு, அனுரவுக்கான ஓட்டுன்னு தான் சொல்லலாம். ஓ அதை அதுபோல் இந்த இப்போ இப்பொழுது வவுனியாவிலோ யாழ்ப்பாணத்திலோ கிளிநொச்சியிலோ வந்து என்பிபி கட்சியில் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான வாக்கு வந்து அந்த க- அந்த அந்த உறுப்பினர்களுக்கு கிடைத்த வாக்கு அல்ல, அவர்களை யாரென்றே தெரியாது உண்மையாக சில பேரை.
வேறு மாற்று கருத்து கிடையாது. ஆ ஆ ம்
அஹ், இது வந்து அனுரவுக்கு கிடைத்த வாக்குகள்
நிறைய பேர் பாராளுமன்றத்திற்கு பாராளுமன்றத்தை கனவில் கூட காணாதவர்கள் வேறு பாராளுமன்றம் சென்றிருக்கின்றார்கள். ஆமாம், நல்ல விடயம். வடக்கு இவர் கைப்பற்றியிருப்பது. இதைத்தான் டில்வின் சில்வா செய்தியாளர் மாநாட்டில் குறிப்பிடுகின்றார். நாங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதலான எங்கள் அதிகாரம் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிகரித்திருக்கின்றார்கள், அதே போன்று வடக்கும் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. இது ஒரு மிகப்பெரிய சவாலான விடயம் என்று நாங்கள் இதை வச்சு நாங்கள் எங்களுக்கு பயம் இருக்கின்றது, ஆட்சியில் நாங்கள் எதுவும் பிழை விட்டு விடுவோமோ என்ற ஒரு துணைப்பொருளில் டில்வின் சில்வா அவர்கள் கதைத்திருந்தார்கள்.
சொல்லிக்கிறேன்.
அடுத்தது ஒரு செய்தி வந்திருக்குது என்னென்னா, no more state ministers, twenty six to twenty eight deputy ministers to be appointed soon. அதாவது அனுரகுமார திசாநாயக ஜனாதிபதி தேர்தல் பரப்புரைகளில் சொல்லப்பட்ட ஒரு விடயம்தான் இதுவும். அதாவது அமைச்சர்களின் எண்ணிக்கையை சடுதியாக குறைப்பது, ஸ்டேட் மினிஸ்டர்ஸ் என்ற ஒரு ஒன்று இருக்காது, டிப்யூட்டி மினிஸ்டர்ஸ் ராஜாங்க அமைச்சர் ராஜாங்க அமைச்சர் அது அதில் ஒரு பிரச்சனை இருக்குது.
குறைத்தல் ஸ்டேட் மினிஸ்டர்ஸ் என்ன சொல்றது ராஜாங்க அமைச்சர்கள்.
ராஜாங்க அமைச்சர் வேறு, பிரதி அமைச்சர் வேறு. அது இங்கே இல்லை என்று சொல்லப்பட்டது ராஜாங்க அமைச்சர் தான், வெறுமனே பிரதி அமைச்சர் கிடையாது. உண்மையில் இந்த ராஜாங்க அமைச்சர் என்பது மஹிந்த ஆட்சி காலத்தில் ஒரு இமாலய அரச கேபினெட், அதாவது சாரி அமைச்சரவை உருவாக்குவதற்காக உருவாக்கப்பட்டது. நூற்றுக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் இருந்தார்கள்.
உண்மையிலே இந்த ராஜாங்க அமைச்சுன்றது வந்து அந்த தெரிஞ்சாக்களை கொடுக்கணுன்றதுக்காக கொடுக்குறது. இப்போ ஏதாவது யாருக்கு கொடுக்குறோம், கட்சி தாய் வாராக்களுக்கு அதை கொடுத்து விட்றது.
கட்சி தாவி வாராக்களுக்கு, குடும்ப உறுப்பினர்களுக்கு.
அதுக்கு அதில் பெரிய பவரும் இருக்காது.
ஆ
வாகன மிஸ்யூஸ் தான் கூட நடந்தது உண்மையாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
வடகிழக்களோட ராஜாங்க அமைச்சர்கள்னு சொல்லி கன பேர் கொடுப்பட்டது.
ம்
இதில் வந்து twenty six to twenty eight deputy ministers to be appointed சூன்னு சொல்லி, அதாவது வந்து பிரதி அமைச்சர்கள் வந்து இருபத்தாறு இருபத்தெட்டு பேர் வந்து வெகு விரைவில் வந்து நியமிக்கப்பட போகிறார்கள்.
அது ஒரு தேவையான விடயம்தான்.
அது அதுக்குரிய நேம் லிஸ்ட்டை வந்து அவர்கள் பெண் என்ன பெயர் பட்டியலை வந்து தயாரித்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கு.
ம்
மற்றது மினிஸ்டர் செக்ரட்டரிஸ்ன்னு சொல்கிற உதாரணத்துக்கு வந்து இப்போ சுகாதார திணைக்களத்தின் அமைச்சு செயலாளர் வந்து மாற்றப்படையில்லை. அதே அமைச்சு செயலாளர் தொடர்ச்சியாக இருக்கிறார்.
சில சில இடங்கள் மாற்றிருக்கிறார்கள்.
சில சில தினங்கள் மாற்றி வைக்கணும், சிலது அதுக்குள்ளேயே ரீஷஃபிள் பண்ணிக்கணும்.
ம்
அதாவது ஒன்றை தூக்கி இன்னொன்றுக்கு போட்டு அவரே தனியாக.
ஃபைனான்ஸ் எல்லாம் வந்து செக்ரட்டரி அவரே தான், வழமையாக இருந்தவர் தான்.
ஓகே, அது நல்ல விடயம். அடுத்ததாக வந்து
ஒரு நல்ல விடயம். ஒரு இம ஒரு அரசமைப்பை படங்களில் வந்து அது புகைப்படங்களில் பார்க்கின்ற பொழுது அழகாக இருக்கின்றது, குறைவாக இருக்கின்றது.
சின்ன நாளாக இருக்கு.
அந்த ஃப்ரேமுக்குள்ளே இருக்குது என்ன. முன்னை நாள் அமைச்சரவை அப்படி அல்ல, ரெண்டு மூன்று ஃப்ரேம் வைக்கணும்.
படம் எடுக்க காணாமல் ரெண்டு பக்கம் வெட்டுப்பட்ட இதுவும் இருக்குது மஹிந்த அமைச்சரவையில். அடுத்த ஒரு
இது சில விடயங்கள் நன்றாக இருக்கின்றது. அது அவற்றின் இவர் சொன்ன அந்த அந்த வார்த்தைகளை, ப்ரமிஸ்களை அவர் கடைபிடிக்க வேண்டும் என்பது அனைவரின் எதிர்பார்ப்பு.
சரி
அமைச்சரவை அப்படி ஒரு சிறிதாக மேற்கொண்டிருக்கின்றார். சந்தோஷமான விடயம்.
அடுத்த ஒரு செய்தி வந்திருக்கு, அரசியலிருந்து மஹிந்தானந்த ஓய்வுன்னு சொல்லி. அரசியலிருந்து ஓய்வு பெற உள்ளதாக முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே தெரிவித்துள்ளார். உங்களுக்கு தெரியும், இவர் ஒரு மிக நீண்ட காலம் வந்து அரசியலில் ஈடுபட்ட ஒரு அமைச்சர். இவர் வந்து மஹிந்த கடைசியில் வந்து மஹிந்த கட்சி சார்பாக அவருடைய கொள்கைகளை வந்து தொடர்ந்து கொண்டு வந்தார்கள். அப்போ இப்போ ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தராக வந்து இந்த அரசியலிருந்து ஓய்வு பெறுற அறிக்கைகள் வந்து கொண்டிருக்கு. அப்போ இந்த பாராளுமன்ற தேர்தலின் பின்னர் மஹிந்தானந்த அளுத்கமையும் ஓய்வு பெறுகிறார். இதுவும் வந்து அந்த பழைய அரசியல் முறைகள், பழைய அரசியல்வாதிகள் வந்து ஒதுங்குகிறார்கள் என்பதை வந்து தெளிவாக காட்டுகிறது. அதுக்காக இந்த செய்தியை நாங்கள் உங்களை சொல்றதுக்கு விரும்புகிறோம்.
ஆனால் அந்த இடத்துல ஒரு விடயத்தை சொல்லணும். மஹிந்த ராஜபக்ச அவர்களோட முன்னாள் ஜனாதிபதியிடம் கேட்கின்ற பொழுது அரசியல்வாதிக்கு இங்கு ஓய்வு இருக்கின்றது, நாங்கள் இன்னும் ஓய்வில்லை, மீண்டும் வருவோம் என்று குறிப்பிடுகின்றார்.
அவர் என்ன அவர் தொடர்ந்து தன்னை
அதே போன்று இந்த ஓய்வுகள் எல்லாம் நிரந்தரமானதாக நாங்கள் கருதவும் முடியாது. நாளை வரலாம். இவர்கள் எத்தனை விடயங்களை சொல்லிவிட்டு மாறி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இதை நாங்கள் ஓய்வாக எடுக்கவும் முடியாது என்று தான் கருத வேண்டும். ஆனால் இவர்களுக்கு ஏற்பட்ட அந்த தோல்வியானது ஒரு ஓய்வை அவர்கள் அறிவிக்கும் அளவிற்கு வந்திருக்கின்றது என்றால் அனுரவின் வெற்றியை நாங்கள் ஆதரிக்கத்தான் வேண்டிய ஒரு நிலைமை இருக்கின்றது.
நீங்கள் சொல்லுவாங்க
தமிழரசை நீதிமன்றில் நிறுத்தியதற்கு தமிழ் மக்கள் எமக்கு பாடம் கற்பித்துள்ளனர். உண்மையில் தமிழரசு கட்சியில் மிகப்பெரிய ஒரு தொய்வு நிலை ஏற்பட்டிருக்கின்றது.
ஸ்ரீதரன் சொல்லியிருக்கிறார். என்ன ஸ்ரீதரன் சொல்லி
இது ஸ்ரீதரன் முன் தமிழரசு கட்சியின் தலைவர் அவர்கள் தான் இதை தெரிவித்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் தமிழரசு கட்சி தோற் தோல்வி அடைந்திருக்கின்றது, வன்னியில் தோல்வி அடைந்திருக்கின்றது, திருகோணமலை தோல்வி அடைந்திருக்கின்றது. மட்டக்களப்பு தவிர மட்டக்களப்பில் மா மாத்திரமே வெற்றி அடைந்திருக்கின்ற ஒரு நிலைமை தமிழரசு கட்சிக்கு இருக்கின்றது. இதனால் பல்வேறுபட்ட கருத்து முரண்பாடுகள் தமிழரசு கட்சிக்குள் இருந்ததும் ஒரு காரணம். அதே போன்று இவர் சொன்னதை போன்று தமிழரசை நீதிமன்றம் நிறுத்தியதற்கு மக்கள் வாக்கு போடவில்லை என்றும் சொல்லலாம். இப்படி பல்வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கின்றது.
அது அவர்கள் என்ன அந்த மக்களுக்கு ஒரு குழப்பம் வந்துட்டுதுன்னு சொல்லி, இப்போ தண்டை கட்சியில் இருக்கிற கட்சிக்கே அதுக்கே அதுக்குள்ளேயே கணக்க உட்பூசல்கள்.
ம்
அப்போ ஏற்கனவே தமிழரசு கட்சியில் இருக்கிற சில பேர் தொடர்பான விமர்சனங்கள் போய்கொண்டு கேட்கல, அவர்கள் தங்களுக்குள்ளேயே அடிபடுகிறார்கள் என்று சொல்லி. அப்போ அதை விட அதை விட அப்போ அவர்கள் மக்கள் குழப்பத்தில் இருக்க இன்னொரு கட்சி ஒன்று வந்து இப்போ என்பிபி ஒன்று கட்சியில் வந்து பெரிய ஒரு அலையாக வந்து ஓ இளைஞர்கள் மட்ட மட்டத்தில் வந்து அது தொடர்பாக பேசப்பட்டு கொண்டு கேட்க வந்து கூடுதலான ஆட்கள் ஓ சுயேட்சை குழுக்கள் இடையில வந்து அப்போ அப்போ இது ஒரு தமிழரசு கட்சிக்கு ஒரு பின்னடைவை வந்து சந்திக்கிறதுக்கு இது ஒரு முக்கிய காரணமாக இருந்தேன்னு சொல்லி ஸ்ரீதரன் வந்து தெரிவிச்சிருக்கிறார்.
வந்ததும் ஒரு காரணம். சுயேட்சை குழுக்கள் வந்தது காரணம். ம் இல்லை, அதே நேரம் வந்து தமிழரசு கட்சியிலிருந்து என்ன சங்கு சின்னத்தில் கேட்டவர்கள், அடுத்தது மாம்பழம் சின்னத்தில் கேட்டவர்கள், இவர்கள் எல்லாம் இணைந்திருந்தால் தமிழரசு கட்சிக்கு அந்த வாக்குகள் அதிகரித்திருக்கலாம்.
ஓ! உடைஞ் ஆ. அ அ அ அப்படி ஒரு கணக்கும் போட்டிருந்தார்கள். இந்த சமூக வலைதளங்கள்ல வந்து இந்த உடைந்து போன வாக்குகள் வந்து, அதாவது வந்து அ அனுர அலைக்கு கிடைத்த வாக்குகள் வந்து உண்மையிலேயே அங்கஜன் டக்ளஸ் அவர்களுடைய வாக்குகளுக்கு சமனானது என்று சொல்லியும், தமிழரசு கட்சியின் வாக்குகள் அப்படியே இருக்கு, தமிழ் அரசு உடையவில்லை என்று சொல்லியும், தமிழரசு கட்சி தான் உடைஞ்சேன்னு சொல்லியும் அந்த கூட்டி போட்டிருந்தார்கள்.
ம். ம். நிச்சயமாக. ம். ம்.
மான், சங்கு மற்ற தமிழரசு கட்சியினுடைய வாக்குகளை கூட்டும்போது வழமையாக கிடைக்கின்ற வாக்குகள் எண்ணிக்கை வந்து சரியாக இருந்ததுன்னு சொல்லியும், இவர்கள் மீண்டும் ஒற்றுமையாக வேண்டும் என்று சொல்லியும் ஒரு கேள்வி.
ம். ம்.
அதே தொடர்பான செய்தி ஒன்று தான் இப்போ அடுத்ததாக வந்திருக்குது. மணிவண்ணன் சொல்லியிருக்கிறார். சட்டத்தரணி மணிவண்ணன் தெரிவிப்பு, வடக்கு கிழக்கையும் பறையொடுக்கும் நிலையும் வரும், தமிழ் தேசிய தரப்புகள் ஒன்றிணையாவிட்டால் மாகாண சபை உள்ளூராட்சி சபைகளும் பறிபோகும் என்ற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். அப்போ அவரில் மேலே நம்ம சொல்லியிருக்கிற பத்திரிகையாளர் மாநாட்டில் வந்து நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளை கருத்தில் கொண்டு பார்க்கும்போது தமிழ் தரசு தேசிய தரப்புகள் வந்து ஒன்றிணைய வேண்டிய ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்லியும், இல்லாட்டி அடுத்ததாக நடக்க போகிற மாகாண சபை தேர்தலையோ உள்ளூராட்சி சபை தேர்தலையோ வந்து அதிலேயுமே வந்து தமிழ் தேசிய தரப்புகள் வந்து த பறி கொடுக்க வேண்டி வரலாம் என்று சொல்லி ஒரு எதிர்வுகூறலோட சொல்லியிருக்கிறார். அப்போ இது வந்து இப்போ அவர் மட்டுமில்லை, இதில் வந்து இதில் இருக்கிற முக்கியமான உடைந்து போன அரசியல் கட்சிகள் அரசியல்வாதிகள் வந்து ஒன்றிணைவதற்கு பழைய பகைகளை மறந்து சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகளை மறந்து மக்களுக்காகவும் இந்த பிரதேசத்துக்காகவும் வந்து ஒன்றிணைய வேண்டும்ன்றது வந்து பல பேரால் வந்து வலியுறுத்தப்பட்டு கொண்டிருக்கு.
ஆமாம்.
அப்போ இது வந்து நடக்குமா நடக்காதான்னு சொல்லி தெரியும்
ஆனால் மணிவண்ணன் சட்டத்தரணி மணிவண்ணன் அவர்கள் தோல்வியடைந்த ஒரு வேட்பாளர் என்ற அடிப்படையில் அவர் தெரிவித்திருக்கின்றார்.
தெரிவித்திருக்கிறார்.
இருந்தாலும் உண்மையான விடயங்கள் இதில் இருக்கின்றது. இவற்றை தமிழரசு கட்சி சார்ந்தவர்கள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்பது அனைவரும். அதே நேரம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் அதை இதே இதே கருத்தை தெரிவித்திருக்கின்றார்.
அதே கருத்தை சொல்லியிருக்கிறார். இப்போ இதில் வந்து நாங்கள் சின்ன பிள்ளைகள் பள்ளிக்கூட பிள்ளைகள் மாதிரி கையை பிடிச்சி இழுத்து கொண்டு வந்து கோவம் போட்டு நீங்கள் பள்ளியோட நேசம் போடுங்கன்னு சொல்லலாம்.
ஆகவே
இவர்கள் கொள்கைகள் சில சில சின்ன சின்ன இதுகளை வந்து அழுங்கப்படியாக பிடிச்சு கொண்டு இருக்காமல் ஒற்றுமையாகிறது வந்து எல்லோருக்குமே ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை வந்து உருவாக்கலாம்.
சொல்லி
இப்போ நாங்கள் எல்லோரும் பலவீனமாக இருக்கிறதா இருக்கிறது வந்து தேசிய கட்சிகள் பலமாக இருக்கிறது வந்து இப்போதைக்கு ஓகே. ஆனால் நீண்ட காலத்துக்கு அது சரி வருமா, அது வந்து நல்ல விளைவுகளை தருமான்னு சொல்லி எங்களுக்கு தெரியல.
ம்.
அடுத்ததாக ஒரு செய்தி ஒன்று வந்து
ஓ, அது President urge new ministers lead with accountability and unity என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார், குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது புதிய அமைச்சர்களிடம் தலைமை தாங்குவது, அதாவது ஒரு பொறுப்பு கூறுகின்ற ஒரு கடமைப்பாட்டுடனும் ஒரு ஒற்றும் ஒற்றுமையுடனும் நீங்கள் அரசு மினிஸ்ட்ரிகளை மீட் பண்ண வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார்.
அக்கௌண்டபிலிட்டி என்றதுக்கு நல்ல தமிழ் வந்து பொறுப்பு கூறல். என்ன பொறுப்பு கூறல்?
பொறுப்பு கூறுகின்ற தன்மை சொல்லல அக்கௌண்டபிலிட்டி.
இப்போ ஒரு பிரச்சனை நடந்தால் எனக்கு தெரியாது, என்ன இல்லை நான் செய்யலை அப்படி சொல்லல, அது அக்கௌண்டபிலிட்டி. இப்போ சுகாதார அமைச்சர்னு சொன்னால் சுகாதாரம் சம்பந்தமானது, நிதி அமைச்சர் நிதி சம்பந்தமான முழு, கல்வி என்ன சொன்னால் கல்வி சம்பந்தமான முழு பிரச்சனைக்கும் வந்து அவர்கள் பொறுப்பு கூறலாக இருக்கணும்.
ம். ஆ பொறுப்பு. இந்த அக்கௌண்டபிலிட்டிக்கு ஒரு இடத்தை சொல்லலாம்.
அங்கே இங்கே
ஜப்பானில் ஒரு அமைச்சர் வந்து வெறும் ஐந்து நிமிடம் மின்சாரம் சம்பந்தப்பட்ட ஒரு அமைச்சர் இப்போ ஐந்து நிமிடம் மின்சாரம் தடைப்பட்ட காரணத்தினால் நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு பதவியை ராஜினாமா செய்தார்.
பதவியில் என்ன
இதான் அந்த அக்கௌண்டபிலிட்டின்னு சொல்கிறது உதாரணம்.
அக்கௌண்டபிலிட்டிக்குரிய உதாரணங்கள் அது குட்.
இந்த அக்கௌண்டபிலிட்டி எமது நாட்டில் வருமாக இருந்தால் நிச்சயமாக அடுத்த சிங்கப்பூர் என்று சொல்லலாம்.
நிறைய விஷயம், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், நடக்கணும்.
நல்ல விஷ- நல்ல விஷயங்கள் நடக்க சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அவர்களது உள்நோக்கமற்ற ஒரு விடயங்களாக இது இருந்தால் நிச்சயமாக வெற்றி எங்களுக்கு இருக்கின்றது என்பதுதான் உண்மை.
அடுத்ததாக ஒரு செய்தி ஒன்று வந்திருக்குது. ஐக்கிய ராஜ்யம் என்ற புதிய அரசமைப்பை நிராகரிக்க அனைத்து தமிழ் தரப்புடனும் இணைந்து செயற்பட தர தயார் என்று சொல்லி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் இந்த முறை பாராளுமன்ற தேர்தலிலே பாராளுமன்ற தெரிவாக இருக்கிற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இதில் ஒரு கருத்து முரண்பாடு ஒன்றுக்கு என்னென்னு சொன்னால், இப்போ இன்று இன்றைக்கு இன்றைக்கும் ஒரு மீன் வேறு பத்திரிகைகளையும் சில செய்திகள் வந்திருக்கிறது. அதாவது வந்து அனுர அரசாங்கம் வந்து இந்த ஐக்கிய ராஜ்யம் என்ற அரசமைப்பை பற்றி சொல்லவே இல்லை, அப்படி அதை கொண்டு வர போகிறோம் என்று சொல்லவே இல்லை என்று சொல்லி இவர்களது அனுர அரசாங்கம் வந்து அதை கொண்டு தேசிய மக்கள் சக்தி வந்து இந்த அரசியலமைப்பை அரசியல் அரசமைப்பை வந்து கொண்டு வர போயினோம் என்று சொல்லி தாங்கள் எதிர்க்க போகிறோம் என்று சொல்லி நிற்கணும். இதில் என்ன எது உண்மை எது செய்யன்னு தெரியல. அப்படி ஒரு அரசமைப்பை பற்றி அறிவிச்சதாக இது வேறு ஒரு
இது நானும் கேள்விப்படவில்லை. இது உள்குத்தல்கள் இருக்கோ தெரியாது. ஆனால் ஐக்கிய ராஜ்யம் என்றால் ஒரே அரசாங்கம் அப்படியா?
ஐக்கிய ராஜ்யன்றது ஒரே ஒரே தேசம் ஒரே தேசம் ஒரு ஒரே தேசத்தில் அதில் அதில் கணக்க சின்ன சின்ன அந்த எழுத்து பிள்ளைகள் என்ன சொ சொற்பதங்கள் பிள்ளைன்னு சொல்லி தான் இது வந்து முதல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு கொண்டு வந்த அரசமைப்பு இது.
ஒரே தேசம் அதானே இப்போ செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
அப்போவே நிராகரிக்கப்பட்டது ஐக்கிய ராஜ்யக்குள்ள.
ம் ம் ம்
ஓகே,
அடுத்த ஒரு செய்தி வந்திருக்குது வந்து இங்கிலீஷ் ஆங்கில பத்திரிகையில் Sumanthiran who lost in Jaffna refuses nomination on national list என்ற ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. இது முன்னதே அறிந்த ஒரு விடயம் இதை.
says says would continue to do politics.
ஆனால் அவர் says would continue to do politics, தொடர்ந்து அரசியல் செய்வதாகவும் தெரிவித்திருக்கின்றார். அதாவது அவர் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னமாகவே தோல்வி அடைகின்ற பட்சத்தில் தேசிய பட்டியலூடாக பாராளுமன்றம் செல்ல மாட்டேன் என்று குறிப்பிட்டிருந்தார். அதே போன்று அவரிடம் மத்திய குழுவும் பாராளுமன்ற பதவியை பெற்றுக்கொள்ளுமாறு குறிப்பிட்டதாகவும் சில செய்திகள் வந்திருந்தது.
இப்போ கொடுக்கல தானே டாக்டர் சத்தியலிங்கத்துக்கு கொடுத்துருக்கீங்க.
ஆனால் ஆனால் அவர் பதவி பெற்றுக்கொள்ளவில்லை. இன்னொரு வைத்தியர் வன்னி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியவர் வைத்தியர் ஒருவருக்கு அந்த தேசிய பட்டியல் வழங்கப்பட்டிருக்கின்றது.
சத்தியலிங்கம் பன்னி வவுனியா மன்னி. ஓகே, அடுத்ததாக ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் வெளியானது, பார்வையற்ற பட்டதாரியும் பாராளுமன்றத்துக்கு தெரிவு. இது ஒரு நல்ல விடயம்னு சொல்லி இந்த தேசிய பட்டியலில் வந்து ஐக்கிய இவர்கள் என்ன தே என்பிபி தேசிய மக்கள் சக்தி வந்து ஒவ்வொரு உறுப்பினர்களையும் வந்து மிகவும் கவனமாகவும் விலாகமாகவும் தெரிவு செய்திருக்கிறார்கள். அந்த வகையிலே வந்து பார்வையற்ற, அதாவது வந்து விசேட தேவை உள்ள ஒருவரை வந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்திருக்கிறார்கள்.
ம்
அந்த அந்த புகைப்படங்கள் வழியாக இருந்தது. அவர் கையொப்பம் இடுவதற்கு இன்னொருவர் அதை கையை பிடித்து அந்த கையொப்பம் இட்டு அந்த பாராளுமன்றத்திலே அவர்கள் தெரிவு செய்கிற காட்சிகள் உண்மையில் ஒரு நல்ல விடயம் என்று சொல்லி அந்த எல்லோருக்கும் சமத்துவமான ஒரு உரிமைகள் கிடைக்கணும் என்றதிலே வந்து அ அவர்கள் அதில் முன்னிற்கிறார்கள் என்று சொல்லி இதை ஒரு முன்மாதிரியான எடுத்துக்காட்டாக காட்டாக எடுத்து நாங்களும் எல்லா இடத்துலையும் வந்து விசேட தேவை உள்ளவர்களுக்கும் வந்து சமனான உரிமைகள் கிடைக்கிறதுக்குரிய இதில் வந்து செய்யணும் என்று சொல்லி மக்களுக்கு ஒரு இது ஒரு விழிப்புணர்வாக கூட இருக்கலாம்.
அதாவது இந்த சமூக ஊடகங்களில் அந்த அவர் கையொப்பமிடுகின்ற புகைப்படங்கள் எல்லாம் வந்திருந்தது.
படம் வந்திருந்த வந்திருந்தது
அடுத்தது ஒரு செய்தி வந்திருக்குது. தேசிய மக்கள் சக்தி அரசின் அமைச்சரவை பதவியேற்றது. பிரதமராக மீண்டும் ஹரிணி, இருபத்தொரு அமைச்சர்கள் பதவியேற்பு, நிதி பாதுகாப்பு அமைச்சுகள் ஜனாதிபதி வசம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம். அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்களை அமைச்சர்களாக தெரிவித்து அமைச்சர்களாக மாற்றாமல் வெறுமனே இருபத்தொரு அமைச்சர்கள் பதவியேற்றிருக்கின்றார்கள். இன்னும் ஓரிரு அமைச்சர்கள் பதவியேற்க இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
இருக்கலாம் சொல்ல.
ஆனால் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி அவர்கள் பாராளுமன்றத்தில் உரையாற்ற இருக்கின்றார். அந்த விடயங்களை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இந்த மாதிரி ஒரு சிறந்த ஒரு அமைச்சரவை உருவாக்கி இருக்கின்றது. இதில் ஒரு இதில் என்ன இனவாதமற்ற ஒரு என்ன அமைச்சரவை உருவாக்கு, அதாவது ஏற்கனவே ஜனாதிபதி அவர்கள் சொன்னதை போன்று விஞ்ஞான முறையான ஒரு அமைச்சரவை உருவாக்குவதாக தெரிவித்திருந்தார்.
இதில் வந்து அந்த முக்கியமான சில அம- அமைச்சு பொறுப்புகளை வந்து ஜனாதிபதியும் பிரதமரும் விஜித ஹேரத் அவர்களும் வந்து வச்சிருக்கிறார். அவர்கள் வந்து உண்மையிலேயே அவர்களுடைய கட்சியின் ஒரு முக்கிய உறுப்பினர்கள்.
ம் முக்கிய உறுப்பினர்கள்,
ஓ, வெளிநாட்டு அமைப்பு, கல்வி, மற்றது நிதி, பாதுகாப்பு எல்லாம் வந்து அந்த மூன்று பேருக்குள்ளேயும் தான் இருக்கு, முக்கியமான இருக்குது.
முக்கியமான அமைச்சர்கள் இருக்குது. அதே நேரம் அமைச்சர்களை கண்காணிப்பதற்கு ஒரு குழு சம்பந்தமாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது.
மா அப்படி தெரியும்.
அந்த செய்தியை காணலைங்க.
ஓகே. அடுத்ததாக வந்து இன்னொரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. அமைச்சர்களாக இரு தமிழர்கள், முஸ்லீம்கள் எவரும் இல்லை என்று சொல்லி. அப்போ இது வந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் புதிய அமைச்சர்கள் இரண்டு தமிழர்கள் உள்வாங்கப்பட்டுள்ளார்கள். ராமலிங்கம் சந்திரசேகரன் மற்றும் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் ஆகிய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதன்படி அஹ், இவருக்கு ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களுக்கு வந்து கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வள அமைச்சு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை எங்கே தமிழர் சில விஷயம் அப்படின்னா அந்த அமைச்சர் தான் தூக்கி கொடுக்குறது தெரியல.
வளமையாக கொடுக்கிறது
ஓ அப்போ இதில் வந்து இந்த முஸ்லீம்கள் எவரும் இல்லை என்ற ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து ஒன்று வந்து சொல்லாமல் இந்த அவர்கள் என்பிபி கட்சி வந்து தேர்தல் பிரச்சார நேரங்களிலே அதை சொல்லி கொண்டு வந்தவர்கள் வந்து அமைச்சரவை தெரிவு செய்யும் போது போடு இந்த பிரதேசங்களை பார்த்தோ மொழியை பார்த்தோ நாங்கள் ஒரு காலம் கொடுக்க மாட்டோம், அவர்களுக்கு தகுதி அடிப்படையில் என்று சொல்லி.
பார்த்து அமைச்சரை கொடுப்பதில்லை என்று
அப்போ இருந்தாலுமே இப்படி இன ரீதியாக யோசிக்கிறவர்கள் வந்து தாங்கள் புறக்கணிக்கப்பட்டு விட்டோமோ என்று சொல்லி கருதுகிற ஒரு கணம் வந்து இருக்கணும்னு செய்யிருக்கு.
அதிகமாக இருக்கத்தான் செய்வார்கள்.
ஆனால் இந்த நிலையில் நினைக்கிறேன் பிரதம மந்திரியின் செயலாளராக வந்து பிரத்யேக செயலாளராக வந்து ஒரு முஸ்லீம் பெண்ணொரால் மிகவும் த தகுதி வாய்ந்த, மிகவும் கல்வியிலே வந்து மிகவும் உயர் ஸ்தானத்தில் பல்வேறு டிகிரிகளை அவர் முடித்திருக்கிறார்.
ம்
கண்டியைச் சேர்ந்த ஒரு பெண் தெரிவு செய்யப்பட்டிருக்க கிழக்கு மாநிலம்.
கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த சேகிசதியின் முன்னாள் அமைச்சர் அவர்களின் மகள்.
ஆ ஆ தெரியல. ஆ right, okay.
ம்
அப்போ அது வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறான்னு சொல்லி நேற்றைய செய்தி வந்திருந்தது.
அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள எல்லையற்ற அதிகாரத்தை பொறுப்புடன் கையாளுங்கள், ஜனாதிபதி அனுரகுமார வலியுறுத்து. உண்மையில் ஒரு சிறந்த விடயம். அமைச்சர்களான பொழுது அவர்களுக்கு அதிகாரங்கள் எல்லையற்று காணப்படும். அவற்றை அவர் துஷ்பிரயோகம் செய்வது வழமையாக அந்த நாட்டில் நடைபெற்று வந்த ஒரு விடயம். அந்த விடயத்தை கடும் கவனமாக ஜனாதிபதி அறி அறிவுறுத்தலாக குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது ஒரு பொறுப்புணர்வுடன் கையாளுங்கள் என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். இதை ஆங்கில பத்திரிகையிலும் இந்த செய்தி வந்திருந்தது. எனவே ஜனா அமைச்சர் அமைச்சர்களாக பதவியேற்றிருப்பவர்கள் ஜனாதிபதியின் சொல்லை கேட்டு மதித்து இந்த நாட்டிற்கு சிறந்த சேவைகள் செய்வார்கள் என்று நாங்களும் எதிர்பார்க்கின்றோம்.
அடுத்த ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. நாமல் ராஜபக்ஷ கூறுகிறார், ஜேவிபி எதிர்த்தது போல் நாங்கள் எல்லாவற்றையும் எதிர்க்க மாட்டோம். பொறுப்புள்ள எதிர்க்கட்சி என்ற வகையில் தற்போதைய அரசாங்கத்தின் ஜனரஞ்சக வேலை திட்டங்களுக்கு தேவையான ஆதரவை வழங்குவோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதில் ஒரு இதில் ஒரு பாராட்டப்பட வேண்டிய விஷயம் வந்து மற்றது எங்களுக்கு ஒரு உண்மையோடு தெரியணும். இதுவரை காலமும் கடந்த ஆட்சி காலங்களில் வந்து மஹிந்த ஆட்சி காலத்திலேயோ ரணில் ஆட்சி காலத்திலேயோ கோத்தாபாய ஆட்சி காலத்திலேயோ வந்து பெரும்பாலும் கொண்டு வரப்பட்ட பல திட்டங்களை வந்து முதலாவதாக எதிர்க்கிறவர்கள் வந்து ஜேவிபியினர். அது உண்மை.
உண்மை, நிச்சயமா.
அது நாங்கள் பாராளுமன்ற அவர்களே பார்த்துருக்கோம். அப்போ இப்போது நாமல் ராஜபக்ஷ அதை ஒரு நக்கலாக கூட சொல்லியிருக்கிறேன்னு சொன்னால், நீங்கள் எதிர்த்தது போல் நாங்கள் எல்லாத்தையும் எதிர்க்க மாட்டோம், நாங்கள் நல்ல விடயங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிப்போம் எதிர்க்கட்சியில் இருந்தேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்.
ம் ஆதரவு தருவோம்.
பாப்போம், இன்னும் நிகழ்வுகள் இனி பாராளுமன்ற அமர்வுகள் நடைபெறும் போது தான் எங்களுக்கு தெரியும் முன்னிலமாக இருக்கும்.
ம் இல்லை, இது இது நடக்குமாக இருந்தால் ஒரு சிறந்த முன்னுதாரணம். வளர்முக நாடுகள், வளர்ந்த நாடுகளில் கூட இவ்வாறான விடயங்கள் தான். எதிர்க்கட்சி அனைத்தையும் எதிர்க்காது.
நல்ல விடயங்கள் வரும்போது எல்லோரும் ஆதரிப்பார்கள்,
இந்த அரசாங்கம் உருவாக்குகின்ற ஒரு நல்ல விடயத்தை அடுத்த அரசாங்கமும் கொண்டு செல்லும்.
கொண்டு செல்லும்.
அப்படியான போக்குத்தான் வழமையாக இருக்கின்றது. எமது நாட்டில் அது தலைகீழாக இருந்தது. அந்த விடயம் நாமல் ராஜபக்ச எதிர்கால தலைமை பொறுப்பை ஏற்பதற்காக இன்றிலிருந்து திட்டம் போடுகின்ற விடயமாக கூட இருக்கலாம்.
இருக்கலாம் இருக்கலாம்.
நல்லது நடந்தால் அனைவருக்கும் சந்தோஷமாக இருக்கும். அடுத்த ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. தேர்தல் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு வேட்பாளர்களுக்கு எதிராக விரைவில் வழக்கு, தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிப்பு. அதாவது தேர்தல் முடிந்த பின்னர் இருபத்தி ஒரு நாட்களுக்குள் செலவு வரவு செலவு அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும்.
சமர்ப்பிக்கப்படும்
இந்த விடயங்கள் சரியான முறையில் கையாளப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி தேர்தலுக்கும் காலத்திலும் தேர்தல்கள் ஆணைக்குழு இந்த விடயங்களை தெரிவித்திருந்தது. அதேபோன்று பாராளுமன்ற தேர்தலுக்கும் வேறான ஒரு அறிக்கை விட்டிருக்கின்றது. எனவே பாராளுமன்ற தேர்தலில் க களமிறங்கிய கட்சிகளாக இருக்கலாம், சுயேட்சை குழுக்களாக இருக்கலாம், இவர்கள் தனது வரவு செலவுகளை வந்து நிச்சயமாக தேர்தல் ஆணைக்குழுக்கு இருபத்தொரு நாட்களுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். இல்லாத பட்சத்தில் தான் அந்த வழக்கு தாக்கல் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உண்மையில் இந்த முறையை பொறுத்த மட்டிலே வெளிநாட்டிலிருந்து வடக்கு கிழக்கு மாத்திரமல்ல, இலங்கையின் பல்வேறுபட்ட பாகங்களுக்கு பண உதவிகள் வந்தது அனைவருக்கும் தெரிந்த விடயங்கள்.
பெருமளவு நிதி
வேறு வேறு கட்சிகளுக்கூடாக நிதியுதவிகள் வழங்கப்பட்டு அவர்களுக்கு தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு தேர்தலில் இதற்கான செலவினங்கள் வழங்கப்பட்டிருந்தது. இவற்றையெல்லாம் அவர்கள் கணக்கில் காட்ட வேண்டிய ஒரு நிலைமை வந்திருக்கின்றது. எவ்வாறான நிலைமைகள் எதிர்காலத்தில் வரப்போகின்றது என்பதை அறி அறிவுக்கு ஆவலாக இருக்கின்ற ஒரு நிலைமை நாங்கள் இருக்கின்றோம்.
இந்த டிக்டாக்ல எல்லாம் அடிபட்டு இருக்கிறாங்க. நான் கொடுத்த நானூறு யூரோவை தா, திருப்பி தா, திருப்பி தான்னு சொல்லி போய் கொண்டிருக்கு. அப்போ இதெல்லாம் கணக்கில் வராத காசுகளாக கூட இருக்கலாம் என்ன.
இருக்கலாம் இருக்கலாம்.
ரைட், அடுத்த ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. தமிழ் மக்களுக்கான ஜனாதிபதியின் அறிக்கை என்பது போலியானது. அண்மைய காலங்களாக வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து ஒரு அறிக்கை ஒன்று வந்திருந்தது. மாவீரர் தினத்தை கொண்டாடலாம், பாடசாலைகள் பொது வணக்கத்தலங்களில் வந்து நீங்கள் இதை அனுஷ்டிங்கன்னு சொல்லி அதே மாதிரி ஒரு அறிக்கை ஒன்றை ஜனாதிபதி கையொப்பத்தையும் போட்டு எடிட் பண்ணி யாரோ விட்டுருக்குறாங்க. அப்போ அது வந்து போலியானதுன்னு சொல்லி அரசாங்கம் வந்து அறிவித்திருக்குது. அது பத்திரிகைகளில் வந்து வந்திருக்குது. அப்போ உண்மையாக அந்த இப்படி ஜனாதிபதி இந்த கையொப்பத்தை பாவிக்கிறது அரசாங்க அறிக்கையை போலியாக விடுறதெல்லாம் தண்டனைக்குரிய குற்றமாக இருக்கும். அதை வந்து கண்டுபிடித்தார்கள்னு சொன்னாங்க.
இல்லை, அண்மையில் அந்த ஐயாயிரம் ரூபாய் பணம் ஒருத்தர் ஜனாதிபதியின் கையொப்பத்தை இட்டு ஜனாதிபதியின் ஃபோட்டோவை போட்டு எடிட் பண்ணி இன்னொருவரை அரசாங்கம் கைது செய்தது.
ஓ, அதுவும் போய் என்ன சொன்னாங்க, கைது செய்து
ம். எனவே போலியான விடயங்களில் யாரும் கையாள வேண்டாம், ஈடுபடக்கூடாது.
ஈடுபடக்கூடாது.
அடுத்ததாக ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. Travel restriction on Arugambe lifted due to reduce risk, U S embassy. Working with S L law enforcement agencies essential to neutralize such threats, says embassy. அதாவது உங்களுக்கு தெரிந்த விடயம், அருகம்பை பிரதேசத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு தாக்குதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட இருப்பதாகவும் அதனால் அபாயகரமான ஒரு சூழ்நிலை அங்கு நிலவுவதாகவும் அமெரிக்க பிரஜைகளை அங்கு செல்ல வேண்டாம் என்று யுஎஸ் எம்பசி அறிக்கையை வெளியிட்டிருந்தது. அதுவரை அங்கிருந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக அரசாங்கம் எந்த தகவலையும் வெளியிடாமல் இருந்தது. அந்த அறிக்கையின் பின்பு தான் அங்கு ஒரு பிரச்சனை இருப்பதாக பொதுமக்களுக்கு கூட தெரிய வந்திருந்தது. ஆனால் இப்பொழுது அங்கு பிரச்சனைகளின் வித வீதம் குறைந்திருக்கின்றது என்று எனவே யுஎஸ் அதாவது அமெரிக்க பிரஜைகள் அங்கு செல்லலாம் என்ற ஒரு அறிக்கையை யுஎஸ் எம்பசி வெளியிட்டிருக்கின்றது.
இந்த இடத்துல வந்து இலங்கை அரசாங்கம் புதிய புதிய அரசாங்கம் வந்து யுஎஸ் அரசாங்கத்தில் கேட்டிருந்தது அந்த இந்த தடையை வந்து நீக்க சொல்லி. அது எங்களுக்கு ஒரு இதுக்கு எங்களுடைய சுற்றுலாத்துறைக்கு வந்து பாரிய அடியாக போயிட்டது.
ம் பாதிப்பு பாரிய பாதிப்புண்டு.
நீங்கள் உண்மையிலேயே த்ரெட் இல்லை, நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம், நீங்கள் வந்து அதை நீக்குங்கன்னு சொல்லி அதையும் அதையும் அது அது அதுக்கு பிறகு தான் இது வந்து அது நீக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி.
ம் ஆனால் இந்த இலங்கைக்கு வர சுற்றுலா சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இந்த பயனால் குறைஞ்ச மாதிரி தெரியல.
ஓ தெரியல.
நாளுக்கு நாள் கூடிக்கொண்டு தான் செல்வதை அவதானிக்கின்றோம்.
அது என்னென்ன அவர்களுக்கு இந்த இஸ்ரேல்லேருந்து வர சுற்றுலா பயணிகள் வந்து அதிக அளவில் வந்து செலவழிக்கிறார்கள், நிறைய பேர் வரியினா அதையும் விடக்கூடாதுன்றதுக்காக தான் அவர்கள் அந்த என்ன இஸ்ரேல் அமெரிக்கா விட்ட உடனே யூகேயும் ஆஸ்திரேலியாவும் வந்து உடனடியாக தங்கள நாட்டு மக்களுக்கும் வந்து அபாய எச்சரிக்கையை வந்து ட்ராவல் ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து விட்டது.
ம் ஒரு ஆள் விட்டோம்.
அடுத்ததாக ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவிச்சிருக்கிறார்கள், ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்கான அறைகூவலே பொது தேர்தல் முடிவுகள், புதிய அமைச்சரவை பதவி பிரமாண நிகழ்வு ஜனாதிபதி அனுர தெரிவிப்புன்னு சொல்லி வந்திருக்கு. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்கான அறைகூவலாகும், அந்த மக்களுக்கு சுதந்திரம் அவசியமாகும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். இது வந்து ஏன் இந்த கருத்தை சொல்லிக்கிறேன்னு சொன்னால், இலங்கையில் வந்து இந்த மதம் சாதி அதற்கு அப்பாற்பட்டு வந்து எல்லா மக்களும் எல்லா எல்லா மக்களும் ஒன்றிணைந்து அனுரகுமார திசாநாயக்க அரசை வந்து தெரிவு செய்திருக்கிறோம் நாடாளுமன்றத்தில் வந்து அதுக்கான விளக்கமாக அவர் அதை சொல்லியிருக்கிறார்.
பார்ப்போம். அஹ், உண்மையில் வந்து அஹ், ம், தமிழ், முஸ்லீம், சிங்களம் யாராக இருந்தாலுமே அஹ், முன்னைய ஆட்சி காலங்களில் அஹ், உண்மையில் இவர் சொன்னபோது ஒடுக்கப்பட்ட ஒரு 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 பிரிவாகத்தான் இருந்தார்கள். அதாவது இந்த அர ஆனால் பாதிக்கப்பட்டவர்களாகத்தான் இருந்தார்கள்.
பாதிக்கப்பட்டவர்
என்றால் ஒரு கூட்டத்தினர் அந்த அரசாங்கங்களில் நல்ல செல்வந்தர்களாக இருந்தார்கள். உதாரணமாக பார் பெர்மிட்டை பெற்றுக்கொள்வது, மணல் அள்ளுவதற்கான பெர்மிட் பெற்றுக்கொள்வது, அரசாங்க தொழில் வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வது, அரசாங்க வெளிநாட்டு சுற்றுலாக்களில் ப- பங்கு பற்றுவதென்று அரசியல்வாதிகளின் உறவினர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தோருக்கும் மிகவும் ஒரு ஒரு சீரான வாழ்க்கை, அ- அவர்களுக்கு செல்வந்தமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்.
செய்தது சீனி பிஸ்னஸ், அரிசி பிஸ்னஸ்
அதே நேரத்தில் அஹ், சுமாரான நோமரான பாமர மக்கள் என்று சொல்கின்றவர்கள் கூட அதில் ஒரு பாதிக்கப்பட்டதாக தான் நாங்கள் கருத வேண்டும்.
இருந்தார்
அவர்களுக்கு எந்த உண்ணுவதற்கு உணவில்லாத சந்தர்ப்பங்கள் இருந்தது, அரை பொ- பொருட்களின் விலை அதிக அதிகரித்து கொண்டிருந்தது.
இருந்தது.
ஆனாலும் அந்த அர அரசாங்கத்துடன் இருந்தவர்களுக்கான, அதாவது அவர்களுக்கான அஹ், வருமானங்கள் எப்பொழுதும் அதிகரித்து கொண்டதாக தான் இருந்தது. ஆகவே ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்கான அறைகூவல் என்று சொல்லப்பட்டிருப்பது நியாயமாக தான் பார்க்க வேண்டியிருக்கின்றது.
சரியான ஒரு கருத்தாக தான்.
கற்கோவளம் அஹ், இராணுவ முகாமை உடனடியாக அகற்றுமாறு உத்தரவு, உரிமையாளர்களிடம் காணியை ஒப்படைக்குமாறும் பணிப்பு. இது கற்கோவளம் என்பது பருத்தித்துறை பிரதேசத்தில் இருக்கின்ற ஒரு இராணுவ ச இராணுவ முகாம்.
பருத்தித்துறை பருத்தி
இதனை அஹ், அந்த ஓர்டருக்கு ஏற்ப அவர்கள் அந்த இராணுவ முகாமை அகற்றிவிட்டு மக்களுக்கு வழங்கியிருப்பதாக.
இது அந்த கடற்கரை கடற்கரைக்கு போகிற வழியிலே இருக்குது. அந்த அதில் இருக்கிற ஒரு பெரிய முகாம் உண்டு.
ம்
கனகாலம் பல வருடங்களாக இருக்குது.
ம்
தனியார் காணியில் அவங்க உள்ளுக்கு எல்லாம் நிறைய இராணுவத்தினர் வந்து கட்டடங்கள் எல்லாம் அமைத்து இருந்தவை. நாங்கள் அதை போய் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
ம்
அதை வந்து அட அகற்ற சொல்லி இப்போ நேற்றுலேருந்து அது உடனடியாகவே அகற்றி முடியுதுன்னு சொல்லி சொல்லிச்சு. நம்ம எல்லாம் இராணுவம் வெளியேறிட்டுதுன்னு சொல்லி.
அதாவது பொதுமக்கள் அந்த மூன்று பேர காணியாமல் அதில் இருக்குது அவர்களுக்கு வழங்கப்பட இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்ற ஒரு நல்ல விடயம்.
ஓ அதை வந்து கொடுத்து
இதே போன்று அந்த சோதனை சாவடியில் பாதையோரமாக இருந்த சோதனை சாவடியில் சகலதும் உடனடியாக ஆற்றப்பட்டது.
உடனடியாக அகற்றப்பட்டது.
ஆனால் அது தேர்தலுக்கான ஒரு முன்னேற்பாடா முன்னேற்பாடு என்று குறிப்பிடப்பட்டது. ஆனால் அது தேர்தலின் பின்பு மாட்டியிருக்கின்றார்.
இருக்கிறார்.
சந்தோஷமான விடயம்.
அடுத்ததாக ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. Fever overruns commando training school in Mannar, twenty five recruits hospitalised, five hundred others குவாரண்டைன்ட்னு சொல்லி இது ஒரு அண்மையில் நடந்த ஒரு சம்பவம்னு. இந்த மெனிஞ்ச மெனிஞ்சைட்டிஸ்ன்னு சொல்கிறது மூளைக்காய்ச்சல், மெனிஞ்சோகோக்கல் மெனிஞ்சைட்டிஸ் வந்து தான் அதை கண்டுபிடிச்சிருக்கணும். ஒரு பாக்டீரியாவில் ஏற்படுற அது வந்து பயிற்சி புதிதாக இணைக்கப்பட்ட இராணுவத்தினரின் பயிற்சி கல்லூரியிலே வந்து இது வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் மன்னாரில் வந்து விடத்தல் தீவு விடத்தல் தீவு மன்னாரில் வந்து இதென்ன அதில் அந்த சில சமூக வலைத்தளங்களில் ஒரு வீடியோ வந்திருந்தது.
மன்னர்
அந்த பயிற்சியின் போது அந்த இராணுவத்தினர் வந்து மயங்கி அப்படியே விழுகிற மாதிரியான வீடியோ வந்திருந்தது. அது வந்து மூளைக்காய்ச்சல்னு கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் ஒரு அவர்கள் வந்து ஒரு அதை வந்து அவர்களை வந்து தனிமைப்படுத்தி மிச்சாக்களை சிகிச்சை அளித்து இப்போது கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்ததாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த இடத்துல ஒன்றை நாங்கள் கவனிக்கலாம். இப்போ இப்படி நோய் வந்து சில செய்திகள் வரும்பொழுது தான் நமக்கு தெரிகிறது வந்து இராணுவத்தினர் இன்னுமே புதிதாக இணைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் இணைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறார்.
இணைக்கப்படுகிறார்கள், பயிற்சியில் வழங்கப்படுகின்றது.
ஓ, அப்போ இதில் ஒரு செய்தி வந்திருக்கு, புதிதாக இணைக்கப்பட்ட இராணுவத்தினர் என்று சொல்லி. அப்போது வெளி வெளிப்படையாக அறிக்கை விடுகிறார்கள், இராணுவத்தினர் இனி நமது நாட்டுக்கு தேவையில்லை, ஐஎம்எஃப் சொல்லி இருக்குது, இருக்கிற இராணுவத்தினரை அப்படியே ஓய்வு பெற வைக்கும் மட்டும் அப்படியே வைத்திருந்துட்டு அது இனி புதிதாக இராணுவ தேவையில்லை. ஆனால் இருந்த போதிலும் ரகசியமான முறையிலே வந்து இராணுவத்தினர் வந்து இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறார்கள்ன்றது என்ன தெரியல.
ஆனால் இப்படி தானே இப்போ ஐஎம்எஃப் சொல்கிற அவங்களுக்கு சார்பானதெல்லாம் ஏற்றுக்கொள்வாங்க, பொருட்களை டெக்ஸை குறைய குறைக்க மாட்டாங்க.
அது என்ன இருக்கலாம், டேக்ஸை கூட்டுறது, சா சாமான விலையை கூட்டுறது,
அது என்ன பார்ப்போம். ம்.
இவ்வளோ தான் அண்மையாக செய்திகள் தொடர்பான அலசல் ஒன்று. நாங்கள் இன்னொரு நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.